75 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். 1 லட்சம் முதல் 1 கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 27ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024 வெள்ளிக்கிழமை புரட்டாசி மாதம் 11ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் Sri Visalam chit funds private limited நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் தின rasipalan, இன்றைய rasipalan, இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பூச நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். தசமி திதி மாலை 5:34 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் ஏகாதசி திதி வந்துடுது. மரணயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. மூல நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக காமாட்சி அம்மன். நீங்க அந்த காமாட்சி அம்மன் மீது பாடப்பட்ட அம்மை காமாட்சி உமையே அப்படிங்கிற பாட்டை காதுகளால் கேட்டுட்டு அதன் பிறகு இன்றைய நாளை அடியெடுத்து வைப்பதும், காமாட்சி அம்மன் திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், வீட்டு அருகாமையில இருக்க பெண் தெய்வங்களை வழிபாடு செய்துட்டு அதற்கப்புறமா இன்றைய நாளை ஆரம்பிக்கிறது இன்றைய சந்திராஷ்டமத்தன்னைக்கு உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். இப்படி சந்திரன் பூச நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் என்ன வில்லத்தனம், நம்ம வாழ்க்கையில இப்படி ஒரு எம்மன் நம்பியார் இருப்பாங்கன்னு நினைச்சே பார்க்க முடியல. இந்த வில்லன்னாலே எம்மன் நம்பியார்னு சொல்ற அளவுக்கு எப்பேற்பட்ட வில்லனா இருக்காங்க மேஷராசி நேர்களே. நம்மளே பெரிய வில்லன் தான். நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன். ஆனா பாருங்க, நமக்கே வில்லத்தனத்தை காட்டுறாங்கன்னா அப்ப இவங்க எவ்வளவு பெரிய ஆளா இருப்பாங்க, என்ன வில்லத்தனம் அப்படின்னு இந்த வில்லத்தனத்தை பார்த்து வியக்க வேண்டிய தருணங்கள். எப்படி கண்டுபிடிச்சாலும் பிடிக்க முடியலையே, எப்படி பேசினாலும் பேச முடியலையே, என்ன பண்ணாலும் ஏத்துக்கிட்டு நிக்கிறாங்களே அப்படின்னு இந்த வில்லத்தனத்தை பார்த்து வியக்க வேண்டிய தருணங்கள் நிறைய இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சகோதர சகோதரியவே வில்லனா பார்த்தா எப்படி, இல்ல சகோதர சகோதரிய நம்மளை வில்லனா பாக்குறாங்களே இது எப்படி? இந்த 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல பங்காளி, இந்த சொத்துக்கு பங்கு போங்கு அப்படிங்கிற விஷயம் எல்லாம் சொல்லி மாள முடியல அப்படின்னு ஒரு முயற்சிக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாகும். கொஞ்சம் அலைச்சல், மன உளைச்சல், தூரதேச பிரயாணங்கள், தூரதேச பிரயாணங்களுக்கான ஏற்பாடுகள், ஆலயங்கள்ல எப்பவும் பாருங்க, நீங்க விஐபி என்ட்ரி தான். ஆனா இன்னைக்கு கொஞ்சம் கியூல கொஞ்சம் வெயிட் பண்ணி கொஞ்சம் பாருங்க. யாரை வெயிட் பண்ண சொல்றீங்க, எப்பேற்பட்ட ஆளை வெயிட் பண்ண சொல்றீங்க அப்படின்னு, நமக்கே இந்த நிலைமையா அப்படிங்கிற கேள்வி ரிஷபராசி நேயர்கள் மனதுல இருக்கும். இந்த கோவிலெல்லாம் ஏன் இவ்வளோ கூட்டம் இருக்கு, இந்த காத்தோட்டமே இல்லாம இந்த கூட்டம் இந்த அளவுக்கு நெருக்கடியா இருக்கே அப்படிங்கிற ஒரு ஒரு தயக்க நிலை ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம். அப்போ காரியங்கள் ஜெயமாகும். குடும்பத்துல சந்தோஷம், இனிப்பு பொருள் பரிமாறிக்கொள்வதற்கான தருணங்கள், சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே மகிழ்ச்சி, நல்ல கலந்துரையாடல்கள், நல்ல ஆலோசனைகள், இப்ப என்ன பண்ணணும், இப்ப என்ன செய்யணும், தெளிவான சிந்தனை, தெளிவான பாதை அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், சூப்பர் மார்க்கெட் பர்ச்சேஸ் எல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். மாத கடைசியில பற்றாக்குறைகள் நெருங்காத அளவுக்கான ஒரு நாள். சந்திரன் உங்களுக்கு முன்னாடி தான் இருக்கிறாரு. அப்ப தைரியமா முன்னோக்கி போகக்கூடிய தருணங்கள், முன்னேறி செல்லக்கூடிய தருணங்கள், முன்னாடி கண்ணாடியில பார்த்து ஆனந்தப்பட வேண்டிய அமைப்பு. உங்க அழகு, எழில், தோற்றம், பிம்பம், உருவ மாற்றம் இதெல்லாம் கண்டு வியப்பதற்கான தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இன்னைக்கு இருக்கும். அப்படி கண்ணாடியில பிம்பத்தை நிறைய பார்ப்பீங்க. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ககக போ, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு போ. அப்போ தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். பொருளாதாரம், குடுக்கல் வாங்கல், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் எல்லாத்துலேயும் மேலோங்கி நிற்பதற்கான அமைப்பு. ஒன்னே ஒண்ணு, பூ பறிக்கணும்னா கோடாலி, கத்தி, கபடாலாம் எடுத்துட்டு போகக்கூடாது. என்ன பண்ணணும், இந்த 10 விரலையும் அழகா பைப்பை திறந்து விட்டு தண்ணியில அப்படி நனைச்சிட்டு அப்படி போனீங்கன்னா டக்கு டக்குன்னு பூவை பறிச்சுட்டு வந்துடலாம். அப்ப இவ்வளோ பெரிய காரியம் செய்யறதுக்கு இப்படி எஃபர்ட் போடணுமா? அழகா பேச்சுவார்த்தையில ஈஸியா முடிச்சிடலாம்ல. ஈஸியா முடிக்கிறத விட்டு விட்டு இப்படியா வந்து சுத்திக்கிட்டு இருப்பாங்க, அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. ஸ்ட்ரைட்டா போய் ஒரு ரெக்வஸ்டா, ஒரு ப்ளீஸிங்கா, please, sorry, excuse me, thank you, thank you, இதை பயன்படுத்துனீங்கன்னா அப்படியே பாருங்களேன், உங்க பின்னாடி ஒரு ஆட்டுக்குட்டி மாதிரி, ஒரு செல்ல நாய்க்குட்டி மாதிரி அழகா வந்துருவாங்க. பிரிவினைகள் இருக்காது, சண்டை சச்சரவுகள் இருக்காது, வாத விவாதங்கள் இருக்காது, நீயா நானா ஜெயிக்கிறியா பார்க்கலாமா அப்படிங்கிற கேள்வி இருக்காது. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்த இந்த கால் பாதம் வலிக்கு. இது உள்ளங்கை தான், கையை காலா நினைச்சுக்கிறேன், காலை கையா நினைச்சுக்கிறேன் அப்படின்னு கொஞ்சம் அலைச்சல். போகும் பாதை தூரமே, இந்த தூரமே அப்படின்னு கொஞ்சம் அலைஞ்சுதான் போயாகணுமா, நெளிஞ்சுதான் நடந்தாகணுமா? Sir upstairs sir, sir downstairs sir, ஏன் சார் ஏன் உசுர வாங்குறீங்க சார், ஏற முடியல உடம்ப தூக்கிக்கிட்டு இறங்க. இதுக்குதான் அப்பப்ப மலை பிரதேசங்கள்லாம் ஏறி இறங்கணுங்கிறது. இப்ப பாத்தீங்களா, யார் யார் படியவோ ஏறி இறங்குற மாதிரி ஆகுது. எத்தனை படி தான் ஏறுவீங்க, எத்தனை படி தான் இறங்குவீங்க? கார்த்தி சார் 4 படி ஏறிட்டேன், ஆனா பாருங்க 5 படி சறுக்கிருச்சு, திருப்பி பழையபடியே ஆரம்பத்துல இருந்தே அப்படின்னா எப்படி? கொஞ்சம் நடுவுல இருந்து ஆரம்பிச்சா கூட பரவாயில்ல, ஆரம்பத்துல இருந்தே ஆரம்பிக்கணுங்கிறாங்க.
முடியல. மாணவர்களுக்கு கல்வியில சோம்பேறித்தனம் நிறைய இருக்கும். பெரிய பெரிய கேள்விகள் இருக்கும். இந்த பரீட்சை பரீட்சை அப்படின்னாலே இந்த காலையில ஷிஃப்டா, மத்தியானம் ஷிஃப்டா, இல்லை ரெண்டுக்கும் நடுப்புற இருக்க ஷிஃப்டா, பாவம் அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆக வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்கு நிறைய இருக்கும். குழப்பங்கள், மன தடுமாற்றங்கள், மன சஞ்சலங்கள் அதிகரித்து காணப்படுவதற்கான அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, லாபம் ஆதாயம். ஒப்பாடா இன்னைக்குதான் சார் லாபம் ஆதாயம்னு சொல்லியிருக்கீங்க, மகிழ்ச்சியா இருக்கு. நல்ல கலரான சொக்கா, அதாவது வஸ்திரம் நல்லா அயன் பண்ணி டிப்டாப்பா நீட்டா இருக்கும். உங்க மனதுக்கு பிடித்த வஸ்திரம் அப்படிங்கிறது இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள். எதிரியும் உங்களோட நடவடிக்கையை பார்த்து வியக்க வேண்டிய அமைப்பு, அப்ப பாராட்ட வேண்டிய அமைப்பு. எதிரிக்கு சவால் விட்டு சிம்ம சொப்பனங்கள் செய்யறதும் காரியங்கள் செய்யறதும், இந்த எதிர்ப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கொஞ்சம் சோம்பேறியாவே உட்காந்துருவோம். இந்த வில்லன் எம்என் நம்பியார் வந்தா தானே எம்ஜிஆருக்கு அங்க வேலை இருக்கும். கன்னிராசி நேர்களே நீங்க இன்னைக்கு எம்ஜிஆர், அப்ப என்ன கலருன்னு பாருங்களேன். அப்ப வாத்தியாரேங்கிறது, தலைவரேங்கிறது உங்ககிட்ட தான், உங்களாலதான் இது முடியுமேங்கிறது. கொஞ்சம் உசுப்பே தீருவாங்க. உடம்பு ரணகலமாகாம பார்த்துக்கங்க. காரியங்கள் மீது ஃபோக்கஸ் வைங்க. ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண் வையடா தாண்டவ கோணேங்கிற மாதிரி காரியத்துல கண் வைங்க. ஒன்னே ஒண்ணு, இந்த குறை பேசலாம், இந்த காட்டி கொடுக்கலாம் அப்படின்னு மட்டும் நினைச்சிட்டீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தும் சும்மாவே நம்ம டென்ஷன் பார்ட்டி. நம்மளை யாராவது டிஸ்கரேஜ் பண்ணாலோ, நம்மளோட திறமையை பத்தி குறைச்சி பேசினாலோ, நம்மளை ரேக்குனாலோ, நம்மளை வம்புக்கு இழுத்தாலோ, நம்ம பாருங்க வம்பு தும்புக்கெல்லாம் போற ஆள் இல்லை. ஆனா இன்னைக்குன்னு பாருங்க நம்மளை வம்பு தும்புல இழுத்து விட்டுருவாங்க. அப்புறம் வந்த வம்ப உடம்பு கூடாது இல்ல, பிடிச்சி இழுத்தே ஆகணும்ல திருப்பி அப்படின்னு. இந்த குத்து, இந்த கும்மாங்குத்து, இந்த குத்துக்கு என்ன மதிப்பு அப்படின்னு எதிரியை குத்த வேண்டிய தருணங்கள் நிறைய இருக்கும். அப்போ டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, ஆட்டம் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். இருபுறமும் சமநிலையில இருக்க வேண்டிய அமைப்பு. வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள் வந்து மறைய வேண்டிய நிலை துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். தூக்கமின்மை பெரிய ஃபேக்டரா இருக்கும். தூங்குறதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இந்த தூங்குற நேரத்துல ஃபோனெல்லாம் சைலண்ட்ல போட்டு வைங்க, தள்ளி வைங்க. இல்லை அப்பதான் கரெக்டாக பார்த்தா சவுண்ட் அடிக்கும். காலிங் பில்லை கரெக்டாக அனுப்பிச்சு கொரியரும்பாங்க, கேஸ் வந்துருச்சும்பாங்க, சிலிண்டர் வந்துருச்சு, ஐயோ மாச கட்சியா இருக்கேன், ஜிபே வாங்கிப்பீங்களா, நான் ஜிபேல அனுப்பிச்சு விட்டுறேன் அப்படின்னு. The thanks to the technology. இப்போ இந்த டெக்னாலஜி மட்டும் இல்லை அப்படின்னா பண பரிவர்த்தனை எவ்வளோ கஷ்டமா இருக்கும், சில்லறைக்கு எவ்வளோ தட்டுப்பாடாக இருக்கும். ஆனால் நீங்கள் சில்லறைக்கு தட்டுப்பாடாக இருந்தாலும் கூகுள் பேலேயே சமாளிச்சிருவீங்க. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பூர்ண கும்பம் முதல் மரியாதை. அப்போ இந்த வந்தேன்டா பால்காரன், இந்த கிளம்பிட்டாரு கலெக்டரு, சொல்லிட்டாரு கவர்னரு, அப்போ வந்துட்டாங்க, இவர் வந்துட்டாரு, இவர் வராரு அப்படின்னு, அவன் வந்துட்டான் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் நிறைய. அதை நீங்களே காதுல கேட்பீங்க, சார் நம்மளதான் சொல்றாங்க பயப்புள்ளைய அப்படின்னு. அப்போ மாமன் மைத்துனன் உறவுல கொஞ்சம் வம்பு கலாட்டாக்கள், வாத விவாதங்கள், நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, ஈகோ கிளாஷ் அப்படிங்கிறது கண்டிப்பா இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த பஞ்சாயத்து பஞ்சாயத்து அப்படின்னா பஞ்சாயத்து ஆரம்பிச்சிடணும் நீங்களா தான் இருக்கும். ஆனா யார் முடிக்க போறாங்கன்னு தான் தெரியலையே. இந்த பஞ்சாயத்து பல்டாயில் சாப்பிட்டாங்கிற விஷயம்.
இந்த பஞ்சாயத்துல நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னு நம்ம மரியாதை கெட்டு போகக்கூடாது இல்லை, நம்ம வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் வேணுங்கிற நினைப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்கள் சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். ஒண்ணு, நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்து தான் சாப்பிடுவோம், விரதம் இருந்துட்டு தான் சாப்பிடுவோம். ஆனா இன்னைக்கு பாருங்க, கொஞ்சம் பின்னாடி செய்யறதா முன்னாடி செய்யறதா, அப்புறம் எக்ஸாம் வேற இருக்கே, இந்த அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமே, இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமே, இந்த கைடெல்லாம் புரட்டி பார்க்கணுமே, இந்த நோட் புக்கெல்லாம் ரெஃபர் பண்ணணுமே. அதே மாதிரி கோவில்ல பூசாரி உருக்கடிச்சா பெண்களுக்கெல்லாம் சாமி வந்துடும். இந்த மாதிரி இந்த குழந்தைங்க படிக்கிறத பார்த்தா நமக்கு வந்து டென்ஷன் வந்துடும். இந்த எக்ஸாம் ஃபீவர், எக்ஸாம் ஃபீவர், ஆமா சார் ஒரே ஃபீவர் சார், பக்கத்து வீட்டுல ஃபீவர் சார், அதுக்கெல்லாம் பாருங்க நம்ம இங்க உட்காந்துருக்கோம். இதுவே மினி பள்ளிக்கூடம் மாதிரி ஆயிப்போச்சு. எத்தனை பேத்துக்கு தான் நம்மளும் வாழ்த்து சொல்றது, ஆல் the best சொல்றது. அப்பெல்லாம் பரீட்சைக்கு போனா ஆல் the best எல்லாம் சொல்லி அனுப்புவாங்க, குலசாமி 90லாம் தலைக்கு வச்சு அனுப்புவாங்க. இப்பெல்லாம் யார் வச்சு அனுப்புறா அப்படின்னு ஒரு மனப்பதட்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ பக்தி வழிபாடு, இதுல எந்த குறையும் இருக்காது. பூஜைக்கான மலர்கள், பூஜை பொருட்கள், பூஜை சாமான்கள், இதற்கான விரயங்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு சற்று கவலை தரும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்கள் ஊட்ட விட்டு இறங்குனதுல இருந்து கோவில் வாசல் போற வரைக்கும் காசு காசுங்கிறாங்க. பார்க்கிங்க்கு காசாம், அங்க விளக்கு போறவங்கன்னா அது காசாம், பூவுக்கு அவ்வளோ காசாம், பேரம் பேசுறாங்க, செருப்பு போட்டா டோக்கனுங்கிறாங்க, இதுக்கெல்லாம் கூடவா, ஐயோ முடியலையே அப்படின்னு. எப்படி என்ன இந்த பணம் தான் எல்லாமா, குணத்துக்கு மரியாதை இல்லையா? பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே மகர ராசி நேயர்களே. அப்போ உங்களுடைய குணத்தை உங்க குடும்பத்துல இருக்கிறவர்கள் மட்டுமே அங்கீகரிப்பார்கள், புகழ் சொல்வார்கள், பெருமை பேசுவார்கள். அன்புக்குரிய துணை கிட்டேருந்து ஏகோபித்த ஆதரவு, கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் ஆதரவு, அனுசரணை, பெரிய வழிகாட்டுதல், பெரிய என்கரேஜ்மெண்ட், பெரிய சப்போர்ட் அப்படிங்கிறதெல்லாம் காணப்படும். மனது தைரியமாகும். மனதெல்லாம் மனசெல்லாம் வெல்ல அப்படின்னு சொல்ற மாதிரி மனதெல்லாம் அப்படி மனம் போன போக்கிலே தெய்வத்தை தேடி போக வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். பொருளாதாரத்தின் மீது சின்ன வெறுப்பு அப்படிங்கிறது வந்து மறையும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை குறுக்கு வழிகள் வேண்டாம். No cross cuts, short cuts. தெய்வ பக்தி ரொம்ப முக்கியம். இன்னைக்கு யாருக்காவது ஒரு உதவியாவது செய்யுங்க, ஒரு சின்ன தான தர்மமாவது பண்ண வேண்டிய வாய்ப்பு காலையிலேயே வரும், கண்டிப்பா செய்துட்டு போங்க. அதே மாதிரி பசுக்கள் குறுக்க வந்தது, யானை ஏத்தாப்புல வந்தது, புரோகிதர்கள் ஏத்தாப்புல வந்தாங்க அப்படின்னா அதெல்லாம் நல்ல சகுனம். உங்களுக்கு தெரிந்தவர்கள் வந்தா உடனே இப்படி கையை மட்டும் ஆடிட்டு போவாதீங்க. ஒரு 2 நிமிஷம் நிறுத்தி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு அவங்கள நமஸ்காரம் பண்ணிட்டு கொஞ்சம் ஓரமா நின்று அவங்களுக்கு வழி விட்டுட்டு இப்படி ஒரு நமஸ்காரம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா போங்க. அந்த நாள் சிறப்பானதாக அமையும். தெய்வம் கொடுக்கக்கூடிய ஒரு அறிகுறி. அதே மாதிரி குழந்தைகள் குறுக்க வந்தாலும் சரி, வயதானவர்கள் கிராஸ் பண்ணாலும் சரி, வேகமா முறுக்கிட்டு போகாதீங்க, வேகமா திருவிட்டு போகாதீங்க. நின்று நீங்க போங்க அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா நீங்க கடந்து போங்க. இப்படி கடந்து செல்வது வெற்றி தரக்கூடிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்கு. நீங்க அவசர அவசரமா அதை உதாசீனப்படுத்திட்டு போனீங்கன்னா சனி பகவானையே உதாசீனப்படுத்தின மாதிரி. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் உங்களை யாரும் உதாசீனப்படுத்த மாட்டாங்க. நீங்க அடுத்தவர்களை உதாசீனப்படுத்தாம இருந்தாலே போதுமானது. அதே மாதிரி குடும்ப உறவுகளிடையே அந்யூன்யங்கள், குழந்தைகள் இடத்துல ரொம்ப பிரியம், குழந்தைகளோட எதிர்காலத்துல நல்ல நம்பிக்கை தர வேண்டிய அமைப்பு நிறைய இருக்கும். இதிகாசங்கள், புராணங்கள், வரலாற்று சுவடுகள், வரலாறு சின்னங்கள், இதை பார்ப்பதற்கான தருணங்கள். அங்கிருந்து ஒரு ரெஃபரன்ஸை எடுத்து உருவுறது. நம்ம என்ன கிருஷ்ண பரமாத்மாவா எல்லா இடத்துலையும் இருக்கிறது, விரல்ல இருந்து கையில இருந்து புடவையை கொடுத்து திரௌபதியை காப்பாத்துறதுக்கு எல்லாத்துலையும் காப்பாற்றணுங்கிற ஆசை இருக்கு. ஆனா பாருங்க, என்னை மட்டும்தான் என்னால காப்பாத்திக்க முடியுது. என்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கு 4 அட்வைஸ் தான் பண்ண முடியுது. அந்த அட்வைஸே நல்ல அட்வைஸா இருக்க வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வெக்காளி அம்மனை பிரார்த்தனை செய்து உங்களுக்கு விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் 75 ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.